இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா விருச்சிகத்துக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. அதில் எதுவும் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஏன் அப்படின்னா பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா அதில் வந்து எப்பவுமே இவங்க வந்து கொடுக்கு மாதிரி வச்சுட்டு பேசுவாங்க, வஞ்சம் வச்சிருக்கக்கூடிய ஆள் அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க, ரொம்ப டெரர் பீஸ் அப்படின்லாம் நிறைய எப்பவுமே ஒரு ஒரு பேரை வாங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, தனித்துவமான ஆளுங்க. எல்லாரும் நம்மள மாதிரியே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் இவங்களை வந்து கெட்டவங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு சு சுட்டி காட்டக்கூடிய நிலை இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்கிறோம். என்ன மாதிரி இருக்குது அப்படின்றப்போ இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்க திறமை இல்லாத ஆளை அவங்க இல்லவே இல்லை. எல்லா திறமையும் இருக்கும். படிப்பு, கலை, நாட் நடனம், நாட்டியம்லேருந்து டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு வி ஒரு விஷயத்தை பற்றி அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து திறம்பட இருக்கக்கூடிய நபர்கள் தான் யார் அப்படின்னா விருச்சிகத்தில் பிறந்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அதுக்கான அங்கீகாரம் இருக்காது. ஒவ்வொரு இடத்துலையும் போய் எல்லாரையும் ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு முதலாளிக்கு வந்து அவ்வளோ வந்து முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்ற அளவுக்கு டெடிக்கேட்டடாக அவங்களோட நேரங்காலம் பார்க்காம அளவுக்கு உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு உழை உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் என்னன்னா அந்த விருட்சத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் கோபம்ன்றது தன்னோட கோபத்தினாலே கெட்டவங்கன்னு பேர் வாங்கிடுவாங்கல்ல. அந்த செவ்வாய் அங்கே அதிபதியாக இருக்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஆசிலேஷனாக இருக்கக்கூடிய, என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்களோ எது நினச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு குழப்ப நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் அங்கே நீச்சமாகறதுனால. ஸோ இவங்களுக்கு அந்த ஒரு மன ஒரு மனக்குழப்பமும் ஒரு மதிசலனமும் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக வேலையில் மாற்றங்க. ஒரு சுயமாக நான் எதை செஞ்சாலும் சரிங்க, நான் கெத்தாகவே இருந்துட்டு போகிறேன், யாருக்கு எதுக்கு நான் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. ஏன்னா குருவினுடைய பார்வை ப படுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ குழந்தைகளால் மன உளைச்சல் ரொம்ப ஆளாயிருப்பாங்க. கூப்பிட்டு ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்ன, திட்டுறது என்ன, என்னடா நம்ம குழந்தைய நம்ம இவ்வளோ தூரம் அதுக்கு அந்த குழந்தைக்காக உழைக்கிறோம், இவ்வளோ தூரம் பண்ணுறோம், ஒரு நிம்மதி இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த குருவினுடைய பார்வைப்படும் போது ரொம்ப நல்ல மாற்றங்களாக இருக்க போது. சுய அடையாளம் அப்படிங்கிறது வெளியே தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை செஞ்சாலும் ஒரு பிரபலமாக பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியில் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய ஆன்மீக குருக்களுடைய அனு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும். பெரிய பெரிய ஆட்களுடைய நட்பு வட்டாரங்கள் அமையக்கூடிய தன்மை இருக்கும். தனித்துவமாக செயல்படணும்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் இந்த இன்ன வரைக்கும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்களாக இருக்கும். லெசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே லேர்னிங் பீரியடாக இருந்திருக்கக்கூடிய தன்மை இருக்கும். என்னதான் இருந்தாலும் அந்த கணவன் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளை வீட்டில் இருக்கவங்களே புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருப்பாங்க. இந்த நிலைகள்லாம் இப்போ மாறப்போகிறது. யாரால மன கஷ்டத்துக்கு ஆளானீங்களோ அவங்களால ஒரு மன நிம்மதி அடையக்கூடிய தன்மை உண்டு. வீட்டில் வந்து மாமனார் மாமியாராக இருக்கட்டும், தன்னோட தாய் தகப்பனாராக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போது எதுவுமே குறைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாற்றமும் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமாக தான் இருக்குமே தவிர்த்து எந்த விதத்துலையும் குறையாக இருக்க போகிறது இல்லை. அதே மாதிரி ப ஒரு அவப்பெயர்கள் அப்படிங்கிறதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா கூட வேலை பார்க்குறவங்ககிட்டே வந்து தவறான ஒரு பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் மாறக்கூடிய தன்மையாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க கரெக்டாக இருந்தாங்க நம்ம எல்லாரும் வெளியில் போனால் நிம்மதியாக வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த கம்ஃபோர்ட் ஜோனை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுட்டு வந்த அவங்களுக்கு இவங்க வந்து பாடம் எடுக்கக்கூடிய நபராக மாறக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. வாழ்க்கையில் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு அந்த மாற்றத்தினால் ஒரு முன்னேற்றத்துக்கு போவாங்க விருச்சிக ராசிக்காரவங்க.
ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. இப்போ இந்த ஆண்டு அவங்களுக்கு உண்டான ஆண்டா மாத்திக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு என்னென்னா அந்த குடும்ப வாழ்க்கைன்றதுல வந்து ரொம்ப போராட்டம் இருக்கும். விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமாக சீக்கிரமாக வராது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் பள்ளி பூஜை, பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் நட சாத்தும் போது இருக்கக்கூடிய ஒரு நிலை, பூஜை பண்ணக்கூடிய நிலை, அதுக்கு போய் அவங்க கலந்துட்டு வந்தாங்கனாலே குடும்பத்தில் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருக்காது. கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கப்பெறுவாங்க.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.